படைப்பு எங்கே நின்மதி? படைப்பு எங்கே நின்மதி? நீ அதி உயர்ந்த பதவியில் இருக்கலாம், எல்லோராலும் போற்றப்படத்தக்க பண்பாளனாயிருக்கலாம், தங்கத்தில் பல அவார்டுகள் பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் உன் இதயத்துக்கு எது சந்தோஷமோ அதுதான் நீ சாகும் வரை நிலைத்திருக்கும். மனிதர்களால் நீ கௌரவப்படுத்தி உயர்த்தினாலும் அது நல்லதுதான். ஆனால் அதைவிட சிறந்தது எது தெரியுமா? உனக்கு எது உள்ளத்தில் சந்தோஷம் தருகிறதோ அதுதான் நீ சாகும் வரை நிம்மதியை தரும். அந்த நிம்மதியை நீ எங்கே பெற்றுக்கொள்வாய்? அது எங்கும் இல்லை, உன்னுக்குள் தான் உண்டு. அந்த நிம்மதி எங்கும் இல்லை, உன்னுக்குள் தான் உண்டு. அதை நீ எப்போது கண்டுபிடிக்கிறாயோ அப்போதுதான் நீ நிம்மதி பெற்றுக்கொள்வாய். நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்து கொள்வாய். நீ அதி உயர்ந்த பதவியில் இருந்தாலும், எல்லோராலும் போற்றப்படத்தக்க பண்பாளனாய் இருந்தாலும், தங்கத்தில் பல அவார்டுகள் பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் உன் இதயத்துக்கு எது சந்தோஷமோ அதுதான் நீ சாகும் வரை நிலைத்திருக்கும். மனிதர்களால் நீ கௌரவப்படுத்தி உயர்த்தினாலும் அது நல்லதுதான். ஆனால் அதைவிட சிறந்தது எது தெரியுமா? உனக்கு எது உள்ளத்தில் சந்தோஷம் தருகிறதோ அதுதான் நீ சாகும் வரை நிம்மதியை தரும். அந்த நிம்மதியை நீ எங்கே பெற்றுக்கொள்வாய்? அது எங்கும் இல்லை, உன்னுக்குள் தான் இருக்கின்றது. அந்த நிம்மதி உன்னுக்குள் தான் இருக்கின்றது. அதை நீ எப்போது கண்டுபிடிக்கிறாயோ அப்போதுதான் நீ நிம்மதியை பெற்றுக்கொள்வாய். நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்திடுவாய். நீ அப்போதுதான் நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்திடுவாய். நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. இந்த கவிதை பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாயிருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.